வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் D T C P approved சைட்டுங்க. மிக மிக குறைஞ்ச விலையிலைங்க கிழக்கு பார்த்த சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து தாராபுரம் போகிற பைபாஸ்லிங்க, அதாவது ஃபோர் வே ட்ராக் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஃபோர் வே ட்ராக்கில் ஒம்பதே ஒம்பது கிலோமீட்டர் தான் போகணும். போனால் துத்தேரிப்பாளையம், அங்கே தான் நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்ககிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. பாருங்கள், பல்லடம் ஒம்பதே ஒம்பது கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் ட்ராவலுங்க. பைபாஸ் ரோடு, ஃபோர் வே ட்ராக்குங்க. இந்த சைட்டோட சிறப்பம்சங்கள் ஒவ்வொன்றா சொல்கிறேங்க. ஒன்று, சைட்டு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரெண்டு, சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி எட்டு அடி கல்லுக்கால் போட்டு டைமண்டு வலை போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ரெண்டு. மூணாவது, D T C P அப்ரூவ்டுங்க. நாலு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. முக்கியம் அதுதானுங்க, எல்லாருமே கேட்குறது கிழக்கு பார்த்து. கிழக்கு பார்த்து D T C P approved அப்ரூவ்டோட தார் ரோட்டு மேலே கல்லுக்கால் போட்டு மிக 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 குறைஞ்ச விலையில் விற்பனை விற்பனைக்கு வந்திருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. பல்லடத்துலேருந்து ஒம்பது கிலோமீட்டர், பத்து நிமிஷம் ட்ராவல். சைட்டோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதுக்கு ஐம்பத்தி நாலுங்க, அஞ்சு சென்ட்டுங்க. இன்னொரு சைட்டு அதே அளவுங்க, நாற்பதுக்கு ஐம்பத்தி நாலு, அஞ்சு சென்ட்டுங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மொத்தம் பத்து சென்ட்டுங்க. உங்களுக்கு ஒரு சைட்டு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ரெண்டு சைட்டு வேணுனாலும் மொத்தமாக வாங்கிக்கலாங்க. இங்கு ஒரு சென்ட்டின் விலை மிக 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 குறைஞ்ச விலைங்க. அனைத்தும் சேர்த்து இந்த சைட்டு ஒரு சென்ட்டின் விலை ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மட்டுமேங்க. ஃபைனல் ரேட்டுங்க, விலை குறைய வாய்ப்பில்லைங்க. சைட்டோட ஓனர்கிட்ட விலை குறைய வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு கேட்டேங்க. வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாருங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க, நான் மீடியேட் பண்ணுறேன். மிக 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 குறைஞ்ச விலை, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான இடங்க, செம்மண் பூமி. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணி சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. உள்ளது உள்ளபடி, சொன்னா சொன்னபடி, Samy Realestate. நன்றி.